இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டான paruppu thuvayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து அரை கப் அளவு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு தான் இதை வந்து வறுக்கணும். இல்லைன்னா பருப்பு வந்து கரிஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஹீட்லேயே வச்சு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. அதோட வாசனை வந்து ஒரு மாதிரி வரும் நல்லா. அப்படி வந்தாலே நமக்கு பருப்பு வதங்கிருச்சு அப்படின்னு தெரிஞ்சிடும். அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே பேனில் ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குனதுக்கப்புறமா இது கூட காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 வரமிளகா சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு துண்டு அளவு புளி சேர்த்துக்கலாம். அது கூட 4 வெள்ளைப்பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதையும் வந்துட்டு அந்த தட்டிலேயே மாற்றி வச்சிடலாம். ஸோ இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் கிரைண்டரில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஃபுல்லாக அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான paruppu thuvayal ரெடி ஆகிடுச்சு. இது புளிக்குழம்பு, வெரைட்டி ரைஸ், நார்மலாக வெறும் ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.